அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்கும் புதனால் விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் கடகராசியிலிருந்து சூரியன் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோக உருவாக்குகிறார். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாக்காரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதை சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திர கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான் கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அது மட்டுமில்லாமல் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானால் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் புதனை பொறுத்த வரைக்கும் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட லாபாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு பெயர்ச்சி என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா கிளை தொழில்கள் தொடங்கவும் முயற்சி செய்ய இருக்கீங்க. இந்த முயற்சிகளுக்கு அரசாங்க ஆதரவும் அதே போல் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குங்க. செய்யும் முயற்சிகள் கை கூட இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தபடியே ஒரு சிலருக்கு சுய தொழில் செய்யும் சூழலும் உருவாக இருக்குதுங்க. உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்வாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ராசிநாதனான செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் பதிகிறதுங்க. எனவே தொட்டது துலங்கும், தொழிலில் லாபம் கிடைக்க இருக்கு. வெற்றி சிந்த செய்திகள் வீடு தேடி வந்து சேருங்க. இடம் பூமி சேர்க்கை எடுத்த காரியத்துல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா விருச்சிகராசனையர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வருமானம் பெருக வழியமைத்துக் கொள்வீங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்கக்கூடிய அளவிற்கு பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குது. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல விதமாக முடியுங்க. இவ்வளவு நாட்களாக தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில் இந்த புதன் பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் அந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நாடாளும் நபர்களின் நட்பால் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி காண இருக்கீங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குடும்பத்திலும் நல்ல ஒரு ஒற்றுமை நிகழ இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்தையும் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ராசி அதிபதி பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்ப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, பொருளாதார ஏற்றம் உண்டு, பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டுங்க. பகை விலகி வழக்குகள்ல வெற்றி உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து இருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் உள்ள சனி ராகு தோஷம் மிக குறைந்த அளவில் செயல்படுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பொருளாதார நிலை உயர புதிய வழிகள் உங்களுக்கு பிறக்க இருக்கு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் நடைபெறும் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. நண்பர்களால் ஆதரவு உண்டு. அதே போல் சகோதரர்களால் உதவி உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் தீருங்க. பத்திரப்பதிவுகள் வெற்றிகரமாக முடியும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வீடு, மனை, ரியல் எஸ்டேட் தொழில் ஆதாயமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எட்டாம் இடத்தில் குரு இருப்பதால் அவ்வப்பொழுது ஆரோக்கியத்தில் பின்னடைவுகள் ஏற்படலாம். மருத்துவ உதவிகள் தேவைப்படலாங்க. குறிப்பாக தொடர்ச்சியாக பயன்படுத்தும் வீரிய மருந்துகளால் ஒவ்வாமை ஏற்படலாம். உடலில் சிறிய கட்டிகள் தடிப்பும் ஏற்படலாங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளால் அமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். பொறுமையாக யோசித்து நிதானித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. திருமண முயற்சியாக இருந்தாலும் சரி, வரனை பற்றி தீர விசாரிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களால் இயன்றளவு பறவைகளுக்கு இயன்றளவு உணவும் தீனியும் அளியுங்க. நரசிம்ம மூர்த்தியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.